தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அப்பாடா, முடிவுக்கு வந்தது காங்கிரசின் கண்ணாமூச்சு. நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து வருகிறது. முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதிலும் இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஆறிலும் நடந்தது. வரும் ஏழு, பதிமூன்று, இருபது, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நடக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்டமான ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் இருபதாம் தேதி நடக்கும் ஐந்தாம் கட்ட தேர்தலின் போது உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசின் பாரம்பரிய தொகுதிகளான அமேதி, ரேபரேலியிலும் ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ளது. ரேபரேலி தொகுதி காங்கிரஸ் கோட்டையாக உள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதேவேளை அமேதி தொகுதியில் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை எம்பி தேர்தலில் வெற்றி பெற்று வந்த ராகுல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானியால் தோல்வியடைந்தார். இந்த ஆண்டு அமேதி, ரேபரேலி தொகுதிகளில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் இன்றுடன் முடியும் நிலையில் நேற்று வரை காங்கிரஸ் இதுவரை வேட்பாளர்களை அறிவிக்காமல் இருந்தது. இரண்டு தொகுதிகளில் ராகுல் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று கட்சியினர் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. வேட்பாளர்கள் யார் என்ற முடிவை காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவிப்பார் எனவும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் எனவும் அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் நேற்று கூறினார். இந்நிலையில் ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக ராகுல் போட்டியிடுவார் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமேதியில் கிஷோர் லால் சர்மா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக ஸ்மிருதி இரானி மீண்டும் களமிறக்கப்பட்டுள்ளார். ராகுல் ஏற்கனவே வயநாடு தொகுதியில் போட்டியிட்டுள்ள நிலையில் இரண்டாவது தொகுதியாக ரேபரேலியிலும் களமிறங்குகிறார். அம்மானு கூட இரக்கம் பார்க்கல, ஆறு சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து. நாமக்கல் கொசவம்பட்டியைச் சேர்ந்தவர் கல்லூரி மாணவர் பகவதி, வயது இருபது. தாய் நதியாவுடன் வசித்து வருகிறார். கடந்த முப்பதாம் தேதி இரவு வீட்டுக்கு ஏழு சிக்கன் ரைஸ் வாங்கி வந்தார். ஒரு பார்சலை நதியாவுக்கு கொடுத்துவிட்டு மீதியிருந்த பார்சலை தேவராயபுரத்தில் வசிக்கும் தாத்தா சண்முகநாதன் வீட்டில் கொடுத்தார். சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட நதியாவுக்கும் சண்முகநாதனுக்கும் வாயில் நுரை தள்ளியது. இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அங்கு சண்முகநாதன் இறந்தார். நதியா தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். இதைத் தொடர்ந்து பகவதி சிக்கன் ரைஸ் வாங்கிய கடை சீல் வைக்கப்பட்டது. முப்பதாம் தேதி எனது கடையில் நூறு பேர் சிக்கன் ரைஸ் வாங்கியுள்ளனர். இரண்டு பேருக்கு மட்டும் பாதிப்பு என்றால் வேறு ஏதோ நடந்துள்ளது என கடை உரிமையாளர் கூறினார். டாக்டர்களும் உணவு ஒவ்வாமை போல தெரியவில்லை, உணவில் விஷம் கலந்திருக்கலாம் என கூறினர்.
சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்திருப்பது உணவு சோதனையில் உறுதியானது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் பகவதியிடம் துருவி விசாரித்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரியவந்துள்ளது. பகவதி ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். திருமணமான இன்னொரு பெண்ணிடமும் தொடர்பில் இருந்துள்ளார். தாய் நதியா, தாத்தா சண்முகநாதன் இதை கண்டித்துள்ளனர். பகவதியை வேலைக்கு போக சொல்லி எச்சரித்துள்ளனர். கல்லூரி நேரம் போக கம்ப்யூட்டர் சென்டர் வேலைக்கு சென்றுள்ளார். இருந்தும் வீட்டில் இருப்பவர்கள் பகவதியை திட்டிக் கொண்டே இருந்தனரா. இதனால் ஆத்திரமடைந்த அவர் மொத்த குடும்பத்தையும் தீர்த்து கட்ட முடிவு செய்தார். ஏற்கனவே நாமக்கலில் ஷவர்மா சாப்பிட்டு ஒரு குழந்தை இறந்துள்ளது. அதே பாணியில் கொலை செய்தால் போலீசுக்கு சந்தேகம் வராது என நினைத்துள்ளார். சரியான நேரம் பார்த்து காத்திருந்தார். முப்பதாம் தேதி தனக்கு சம்பளம் வந்துள்ளது என கூறியிருக்கிறார். வீட்டில் சமைக்க வேண்டாம், நான் ட்ரீட் வைக்கப் போகிறேன் என்றாராம். மகன் திருந்திவிட்டதாக நினைத்த நதியா மகிழ்ச்சியில் இருந்துள்ளார். ஆனால் அன்று மதியமே உரக்கடைக்கு சென்று பூச்சி மருந்து வாங்கியுள்ளார் பகவதி. இரவு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் உள்ள கடையில் ஏழு சிக்கன் ரைஸ் வாங்கியுள்ளார். அதில் ஆறில் பூச்சி மருந்தை கலந்து ஒன்றை தாய் நதியாவுக்கு கொடுத்துள்ளார். மீதியிருந்த ஐந்து பார்சலை தாத்தா வீட்டில் கொடுத்தார். அங்கிருந்த அவரது அண்ணன், சித்தி, சித்தி மகளை சாப்பிட சொல்லியிருக்கிறார். விஷம் கலந்த சிக்கன் ரைஸை நதியா முதலில் சாப்பிட்டுள்ளார். சந்தேகம் வந்து சண்முகநாதனை செல்போனில் அழைக்கும் போது அவரும் முழுவதுமாக சாப்பிட்டு முடித்துள்ளார். பார்சலில் கெமிக்கல் வாசம் வந்ததால் வீட்டிலிருந்த மற்றவர்கள் யாரும் சாப்பிடவில்லை. மகன் சொன்னதை நம்பி சாப்பிட்ட தாயும் தாத்தாவும் வாயில் நுரை தள்ளியபடி விழுந்தனர். உறவினர்கள் மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். போலீசார் உணவுக்கடை மீது சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பித்து அது கொலை வழக்காக மாறியது பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் ஒரு ரூபாய்க்கு மோர் வழங்க வேண்டும், வானதி. பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் இந்த ஆண்டு மிக அதிகமாக இருக்கிறது. மேட்டூர் அணை உள்ளிட்ட அணைகள், வீராணம் ஏரி உள்ளிட்ட ஏரிகளில் நீர் இருப்பு வெகுவாக குறைந்துவிட்டது. பல அணைகள், ஏரிகள் வறண்டுவிட்டன. இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் சில வாரங்களில் தமிழகம் மிகப்பெரிய குடிநீர் பஞ்சத்தை எதிர்கொள்ளும். மழை வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அதேபோல கடும் கோடை வெப்பத்திலிருந்து மக்களை காக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு இதுபற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. வழக்கம் போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒதுங்கிவிட்டார். தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க சிறப்பு நிதி ஒதுக்கி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆவின் நிறுவனம் மூலம் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறையும் வரை ஒரு ரூபாய்க்கு மோர் பாக்கெட்டுகளை வழங்க வேண்டும்.
கோடை வெப்பம் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்விசிறியை பயன்படுத்த வேண்டியுள்ளது. இதனால் வழக்கத்தை விட மூன்று நான்கு மடங்கு அதிகமாக மின் கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு மக்கள் ஆளாகியுள்ளனர். எனவே குறைந்தபட்சம் மே ஜூன் மாதங்களுக்காவது முன்னூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பரிசல் போன ஆற்றில் பஸ் போகுது பாருங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை பகுதியில் உள்ளது பண்ணவாடி கிராமம். இங்கிருந்து படகு மூலம் சென்றால் மறுகரையில் தருமபுரியை அடையலாம். பண்ணவாடி பரிசல் துறையிலிருந்து படகு போக்குவரத்து இயங்கி வருகிறது. சேலத்திலிருந்து தருமபுரி மாவட்டத்தின் நாகமரை, ஏரியூர், நெருப்பூர், ஒகேனக்கல், பெண்ணாகரம் செல்ல மக்கள் படகு போக்குவரத்தை நம்பியே உள்ளனர். அதேபோல அங்குள்ள மக்கள் சேலம் மாவட்டத்தின் கொளத்தூர், மேட்டூருக்கு படகில் வருகின்றனர். மாணவர்கள், வியாபாரிகள் பரிசல் போக்குவரத்தை தான் பெரும்பாலும் பயன்படுத்துகின்றனர். மேட்டூர் அணையில் நீர் நிரம்பியிருக்கும் போது பரிசல் துறை வரை தண்ணீர் நிற்கும். மக்கள் சென்று வர எளிதாக இருக்கும். ஆனால் அணை நீர்மட்டம் குறையும் போது சிரமம். இப்போது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியாக சரிந்துவிட்டது. பரிசல் துறையிலிருந்து ஆற்றுக்குள் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வறண்டு கிடக்கிறது. இதனால் பண்ணவாடி பரிசல் துறை வரை இயக்கப்பட்டு வந்த அரசு பஸ் ஆற்றின் வறண்ட பகுதிகள் வழியாக படகு நிற்கும் பகுதி வரை இயக்கப்படுகிறது. ஆனால் ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டுமே பஸ் இயக்கப்படுகிறது. மற்ற நேரங்களில் ஆற்றுக்குள் இரண்டு கிலோமீட்டர் நடந்து படகிற்கு செல்ல வேண்டியுள்ளது. அரசு கூடுதல் பஸ்களை பண்ணவாடிக்கு இயக்க வேண்டும் என்கின்றனர் அப்பகுதி மக்கள். டிராலி பேக் வீலுக்குள் தங்க கம்பிகள் கடத்தல். திருச்சி ஏர்போர்ட்டில் பயணிகளின் உடைமைகளை சுங்க அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கோலாலம்பூரில் இருந்து வந்த ஆண் பயணி ஒருவர் மீது சந்தேகம் வந்ததால் தனியாக அழைத்து சென்று சோதனை செய்தனர். அவரது டிராலி பேக் வீலுக்குள் சிறு வடிவிலான தொன்னூற்றி ஆறு தங்க கம்பிகளை மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரிந்தது. அதன் மொத்த எடை இருநூற்று முப்பத்தி ஐந்து கிராம். பதினாறு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் மதிப்பிலான அந்த தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரிக்கின்றனர்.
சதுரகிரி கோயிலுக்கு செல்ல நான்கு நாட்கள் அனுமதி. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்படுகிறது. சித்திரை மாத பிரதோஷம், பௌர்ணமியை முன்னிட்டு ஐந்தாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேற வனத்துறை, கோயில் நிர்வாகத்தினர் அனுமதி அளித்துள்ளனர். இரவில் தங்க அனுமதி கிடையாது. தடை செய்யப்பட்ட பொருட்கள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை மலைக்கு கொண்டு செல்லக்கூடாது. அனுமதிக்கப்பட்ட நாட்களில் திடீரென மழை பெய்தால் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி மலையேற அனுமதி மறுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருப்பதி உண்டியலில் ரூபாய் நூற்றோரு கோடி காணிக்கை. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கோடை விடுமுறையால் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. ஏப்ரல் மாதத்தில் மட்டும் இருபது லட்சத்து பதினேழாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். உண்டியலில் நூற்றொரு கோடியே அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் காணிக்கையாக செலுத்தினர். தொன்னூற்று நான்கு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் லட்டுகள் பக்தர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. முப்பத்து ஒன்பது லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் பக்தர்கள் அன்னப்பிரசாதம் பெற்றுள்ளனர். எட்டு புள்ளி எட்டு லட்சம் பக்தர்கள் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தினர்.